தளபதி விஜய் எந்தெந்த நடிகைகள் கூடலாம் எவ்வளோ படங்களை நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை சிம்ரன் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 6 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் ஒன்ஸ் மோர், ரெண்டாவது படம் நேருக்கு நேர், மூணாவது படம் துள்ளாத மனமும் துள்ளும், நாலாவது படம் பிரியமானவளே, அஞ்சாவது படம் யூத், ஆறாவது படம் உதயா. நடிகை கௌசல்யா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் நேருக்கு நேர், ரெண்டாவது படம் பிரியமுடன், மூணாவது படம் திருமலை. நடிகை சரோஜாதேவி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஒன்ஸ் மோர். நடிகை ஷாலினி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் காதலுக்கு மரியாதை, ரெண்டாவது படம் கண்ணுக்குள் நிலவு. நடிகை சுவலட்சுமி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் லவ் டுடே, ரெண்டாவது படம் நிலாவே வா. நடிகை தேவயானி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் நினைத்தேன் வந்தாய், ரெண்டாவது படம் ஃப்ரெண்ட்ஸ். நடிகை ரம்பா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 4 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் நினைத்தேன் வந்தாய், ரெண்டாவது படம் என்றென்றும் காதல், மூணாவது படம் மின்சார கண்ணா, நாலாவது படம் சுக்கிரன். நடிகை கீர்த்தனா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் நாளைய தீர்ப்பு. நடிகை யுவராணி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் செந்தூர பாண்டி, ரெண்டாவது படம் சுரா. நடிகை கௌதமி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் செந்தூர பாண்டி. நடிகை பானுப்ரியா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் என்றென்றும் காதல். நடிகை KR Vijaya மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் நாளைய தீர்ப்பு. நடிகை சங்கவி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 4 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் ரசிகன், ரெண்டாவது படம் விஷ்ணு, மூணாவது படம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, நாலாவது படம் நிலாவே வா. நடிகை ஸ்வாதி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் தேவா, ரெண்டாவது படம் வசந்த வாசல், மூணாவது படம் செல்வா. நடிகை ஸ்ரீவித்யா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து 4 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் நாளைய தீர்ப்பு, ரெண்டாவது படம் ரசிகன், மூணாவது படம் காதலுக்கு மரியாதை, நாலாவது படம் கண்ணுக்குள் நிலவு. நடிகை இந்திரஜா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் ராஜாவின் பார்வையிலே. நடிகை வனிதா விஜயகுமார் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் சந்திரலேகா.
நடிகை சில்க் சுமிதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் அண்ணாமலை தீபம். நடிகை சங்கீதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் பூவே உனக்காக. நடிகை அஞ்சு அரவிந்த் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் பூவே உனக்காக, ரெண்டாவது படம் ஒன்ஸ் மோர். நடிகை ஸ்வப்னா பேடி, நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து மாண்புமிகு மாணவன். நடிகை ரிவா பப்பர் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் செல்வா. நடிகை டிம்பிள் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் காலமெல்லாம் காத்திருப்பேன். நடிகை அசின் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சிவகாசி, ரெண்டாவது படம் போக்கிரி, மூணாவது படம் காவலன். நடிகை நயன்தாரா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சிவகாசி, ரெண்டாவது படம் வில்லு, மூணாவது படம் பிகில். நடிகை trisha மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 5 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் கில்லி, ரெண்டாவது படம் திருப்பாச்சி, மூணாவது படம் ஆதி, நாலாவது படம் குருவி, அஞ்சாவது படம் லியோ. நடிகை ரக்ஷிதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் மதுரை. நடிகை ஜெனிலியா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் சச்சின், ரெண்டாவது படம் வேலாயுதம். நடிகை சோனியா அகர்வால் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் மதுரை. நடிகை சமந்தா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் கத்தி, ரெண்டாவது படம் தெரி, மூணாவது படம் மெர்சல். நடிகை காஜல் அகர்வால் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 3 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் துப்பாக்கி, ரெண்டாவது படம் ஜில்லா, மூணாவது படம் மெர்சல். நடிகை அமலாபால் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் தலைவா. நடிகை எமி ஜாக்சன் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் தெரி. நடிகை நந்திதா ஸ்வேதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் புலி. நடிகை ஸ்ரீதேவி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் புலி. நடிகை ஸ்ருதிஹாசன் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் புலி. நடிகை சுனன்யா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் தெரி. நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் பைரவா, ரெண்டாவது படம் சர்க்கார். நடிகை நித்யா மேனன் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் மெர்சல். நடிகை வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் சர்க்கார். நடிகை ரஞ்சிதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் வில்லு.
நடிகை இலியானா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் நண்பன். நடிகை ஹன்சிகா மோத்வானி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. முதல் படம் வேலாயுதம், ரெண்டாவது படம் புலி. நடிகை அனுயா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் நண்பன். நடிகை மாளவிகா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் குருவி. நடிகை அனுஷ்கா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் வேட்டைக்காரன். நடிகை தமன்னா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் சுரா. நடிகை நமிதா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் அழகிய தமிழ் மகன். நடிகை ஸ்ரேயா சரண் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் அழகிய தமிழ் மகன். நடிகை நளினி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் சுக்கிரன். நடிகை சாயா சிங் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் திருப்பாச்சி. நடிகை கிரண் ரத்தோட் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் திருமலை. நடிகை அமிஷா பட்டேல் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் புதிய கீதை. நடிகை மீரா ஜாஸ்மின் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் புதிய கீதை. நடிகை ஸ்னேகா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் வசீகரா. நடிகை சுஹாசினி மணிரத்னம் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் வசீகரா. நடிகை ரீமா சென் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் பகவதி. நடிகர் ஷயீன் கான் மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் யூத். நடிகை ரேவதி மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் தமிழன். நடிகை பிரியங்கா சோப்ரா மற்றும் நடிகர் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே ஒரு படம் தமிழன். தளபதி விஜய் கூட நடித்த நடிகைகளில் உங்களுக்கு எந்த பேர் பிடிக்கும், அவங்க நடித்த படத்துலேயே உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.